Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரியில் நான்காண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் பெரவள்ளூர் தூளியம்மன் கோவில் திருவாட்சி திருவிழா பந்தக்கால் நடப்பட்டு கோலாகலமாக துவங்கியது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பெரவள்ளூர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு தூளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் நான்காண்டுகளுக்கு ஒருமுறை ஆடி மாத திருவாட்சி திருவிழா என்ற படையல் திருவிழா நடைபெறுவது வழக்கமாக உள்ளது. இந்த ஆண்டுக்கான ஆடி மாத திருவாட்சி திருவிழா இன்று கோலாகலமாக துவங்கியது. விழாவின் முதல் நிகழ்வாக கோவில் வளாகத்தில் பந்தக்கால் நடப்பட்டது. முன்னதாக தூளி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவில் பூசாரி தலைமையில் விரதமிருந்த கிராம மக்கள் படையல் திருவிழா சிறப்பாக நடைபெற வேண்டியபடி பந்தக்காலை நட்டு வைத்தனர். தினம்தோறும் பல்வேறு சம்பிரதாயம் நடைபெறும் நிலையில் வரும் 17ஆம் தேதி காலை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான படையல் திருவிழா நடைபெறும். வீடுதோறும் அம்மனுக்கு பிடித்தமான முறுக்கு, அதிரசம் உள்ளிட்ட பலகாரங்களுடன் விதவிதமான காய்கறி மற்றும் கனிகளை படையலிட்டு கிராம மக்கள் தூளி அம்மனுக்கு வேண்டுதலை நிறைவேற்றும் நிகழ்வும் அம்மன் திருவீதி உலாவும் நடைபெற உள்ளது. இதையடுத்து விழாவின் நிறைவாக தூளியம்மன் விடையாற்றி விழா நடைபெற உள்ளதாக கோவில் அறங்காவலர் ரவி மற்றும் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.